Hello friends, welcome to Thanjai Manmanam. இன்றைக்கி நம்மளோட Thanjai Manmanam சேனலில் நம்ம பார்க்க போகிறது சுவையான மிளகு ரசம். வீடே மணக்கிற இந்த ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடே மணக்கிற மிளகு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுக்கிறேன். இன்ஸ்டண்ட்டாக புளி ஊறணும் அப்படின்னா இந்த மாதிரி கரைச்சி விட்டுட்டு கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஊற்றுனீங்க அப்படின்னா புளி வந்து சீக்கிரமாக ஊறிடும். இப்போது நம்ம வந்து ரசத்துக்கு தேவையான மிளகு ஜீரகத்தை உடச்சிக்கலாம். இந்த மாதிரி இடிக்கிற கல் இல்லைன்னா அம்மிக்கல் இது யூஸ் பண்ணி நீங்கள் இடிச்சிங்க அப்படின்னா ரசம் ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மிக்சியில் நீங்கள் போட்டு கூட நீங்கள் தூள் பண்ணிக்கலாம். கொர கொரப்பாக பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் மிளகு இது நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இடிச்சுக்கிட்டால் அது ஒரு கொர கொரப்பு தன்மை வந்ததும் போதும். ரொம்ப பவுட்ரு ஆகணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இதில் வந்து பூண்டு பற்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தோலோடு ஆட் பண்ணுறதா இருந்தால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். தோல் நீக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு தேவையில்லை. நான் கொஞ்சம் தோலோடு தான் எடுத்திருக்கேன். நான் வாஷ் பண்ணிவிட்டு தோலோடு அதை எடுத்து நல்லா இடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி இது மூணையும் நல்லா நச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒன் சைட் இருக்கும்போது நம்ம வந்து இப்போது ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ரசத்துக்கு இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். நெய்யில் ரசம் வச்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ரசத்தை நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க. மிளகு அதிகமாக நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப காரம் வந்து தெரியாது. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதில் மூணு காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. நான் குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் நீட்ட மிளகா கூட எடுத்துக்கலாம். நல்ல பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி வந்து இந்த இதில் நான் அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கிறேன். நான் மூணு பேர்த்துக்கான ரசம் வைக்கிறேன். ஸோ வந்து எனக்கு ஒரு தக்காளி போதுமான அளவாக இருந்தது. இந்த மாதிரி தக்காளியை வந்து அந்த நெய்யிலே நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம வந்து இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூண்டு மிளகு ஜீரகம் அதை இதில் போட்டுருங்க. இந்த பூண்டு மிளகு ஜீரகத்தை இடித்து வச்சதை இந்த நெய்யில் நல்லா வதக்கும் போது அப்படியே வீடே ரொம்ப வாசனையாக மணமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி ரசம் வச்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வந்து நல்லா அந்த நெய்யில் வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு புளியை நல்லா கரைச்சி இதில் ஊற்றிடுங்க.
இந்த ரசம் வந்து கண்டிப்பாக வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து மிக்சியில் தக்காளி மிளகு ஜீரகத்தை அரைக்கிறத விட இந்த மாதிரி இடித்து சேர்க்கறது, கையால் வந்து நல்லா பிழிஞ்சு சேர்க்கறது, இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ரசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளியை வந்து நல்லா கரைச்சி இதில் ஊற்றிக்கிறோம். புளியை ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த டைம்லேயே வந்து இந்த ரசத்துக்கு தேவையான தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். ரசம் கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா தான் ரொம்ப கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். திக்காக வச்சிங்க அப்படின்னா அடிமண்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் நிறையா இருக்கும். இந்த மாதிரி ரசம் நல்லா நுரைச்சி வந்ததும் ஒரு கொத்து, அதாவது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை தூவிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி கொத்தமல்லி தழை நிறையா தூவினிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுவையான வீடே மணக்கிற மிளகு ரசம் தெரிய தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே மெத்தடில் வீட்டில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.